அம்மா,
என்னம்மா?
ஸ்கூலுக்கு போகணுமா இல்ல வீட்லயே இருக்கணுமா?
ஸ்கூலுக்கு போம்மா.
ஸ்கூலுக்கா? எப்படிம்மா போக முடியும்? 2-3 நாள் ஆயிடுச்சு. ஸ்கூல்ல ஃபீஸ் கேட்பாங்கல்ல.
நேத்து உங்க ஸ்கூல்ல வேலை பார்க்குற ஒரு மிஸ்ஸ பார்த்தேன். அவங்க கிட்ட நான் பேசியிருக்கேன்.
ஆ ஆமா, சரி சரி.
எங்க
ஆ, ஒரு நிமிஷம். என்னம்மா?
நீங்க பிஎஸ் ஸ்கூல்ல தானே வேலை பார்க்கறீங்க?
இல்ல, நான் காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றேன்.
அப்படியா? நான் உங்களை ஸ்கூல்ல பார்த்தேன், அதான்.
அந்த ஸ்கூல்ல எனக்கு தெரிஞ்சவங்க தான் பொறுப்பா இருக்காங்க. அவங்கள பார்க்க அடிக்கடி வருவேன்.
அப்படியா?
நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க.
ஒன்னும் இல்லைங்க, என் பொண்ணு அங்கதான் படிக்கிறா. நான் இன்னும் அவளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டல. இப்போ ஃபீஸ் கட்டினாதான் எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
என்னால பணம் ரெடி பண்ண முடியல. நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன், கிடைக்கல.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? என்கிட்ட உதவி எதுவும் எதிர்பார்க்கறீங்களா?
அப்படி இல்லைங்க, நான் வெளியே கேட்டிருக்கேன், சீக்கிரமா கிடைச்சிரும்.
நான் இப்ப என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
நீங்க கொஞ்சம் ஸ்கூல்ல பேச முடியுமா? என் பொண்ணு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றா. அவளுக்கு ஸ்கூலுக்கு போக பயமா இருக்குன்னு சொல்றா. நீங்க கொஞ்சம் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
நான் ஒரு வாரத்துல பணம் ரெடி பண்ணிடுவேன், ப்ளீஸ்.
சரி, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ரொம்ப நன்றிங்க.
சரி, உங்க பொண்ணு எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்ல? சரி, நான் ட்ரை பண்றேன். நான் கிளம்புறேன்.
ம்.
அவங்க எங்க ஸ்கூல் மிஸ்ஸே இல்லைம்மா. அப்புறம் எப்படிம்மா பேசுவாங்க?
பேசுவாங்கம்மா, நீ கிளம்பு, அம்மா பாத்துக்கறேன்.
சரிம்மா.
அந்த மிஸ் பேசியிருப்பாங்களான்னு தெரியலையே. இனி யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியல. என்ன பண்ண போறோன்னே புரியலையே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க தம்பி எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கேன்க்கா. தம்பியும் நல்லா இருக்கான். இப்பதான் வந்துட்டு போனான்.
அப்படியா? பரவாயில்லங்க. எங்க வீட்ல வர முடியாம கஷ்டப்படுறாங்க.
சரி, அதை விடுங்க. ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே.
ஆமாங்க்கா, அது வேற ஒண்ணும் இல்ல. நேத்து நான் காலேஜுக்கு போகும்போது ஒரு லேடிய பார்த்தேன். அவங்கள உங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்படியா? யாரு?
அவங்கள பத்தி நான் விசாரிச்சேன். அவங்க பெத்தேல் சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்கறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் இப்ப அவங்க கூட இல்ல. அவங்க பேரு கூட
லக்ஷ்மி தானே?
ஆ, லட்சுமி தான்.
ஆமா, அவங்களுக்கு என்ன ஆச்சு?
அவங்களுக்கு ஒன்னும் ஆகல. அவங்க பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல. என்னை பார்த்து கொஞ்சம் ஸ்கூல்ல பேச சொன்னாங்க.
அப்படியா?
ஆமாங்க்கா, அவங்கள உங்களுக்கு தெரியும்ல, அதான் உங்களை பார்த்து விஷயத்த சொன்னேன்.
சரிங்க, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
என்னம்மா யோசனை பலமா இருக்கு?
இல்லடா, லக்ஷ்மிய பார்த்தேன்.
லட்சுமியா? அம்மா, ஒரு முறை பிசாசுல இருந்து விடுதலை கிடைச்சது அவங்க தானே?
அவங்கதான்ப்பா.
அவங்களுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அவங்க சரீரத்துல பிரச்சனை இல்ல, ஆனா அவங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை தான். அவங்க நிம்மதி இல்லாம இருக்காங்கப்பா. நான் அவகிட்ட பேசினப்பா, ஆனா நான் பேசின வார்த்தை அவ மனசுக்குள்ள போகவே இல்ல. லக்ஷ்மியும் அதத்தான் சொல்றா, அக்கா நீங்க பேசுறது என் மனசுக்குள்ள போகவே இல்லைன்னு. அதான் என்ன பண்றதுனே தெரியலப்பா.
அம்மா, நான் ஒன்னு சொல்லட்டா?
என்னப்பா?
அது ஒன்றும் இல்லை, நிம்மதி இல்லாம போறதுக்கு என்னம்மா காரணம்?
அது நிறைய இருக்குப்பா.
நிறைய இருந்தாலும் குறிப்பா ஒரு காரியம் இருக்கும்ல.
அவங்க பொண்ணுக்கு இப்ப ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம அவஸ்தைப்படுறாங்க.
அம்மா, நம்ம ஊருக்கு மிஷினரிகள் வந்து ஆண்டவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவங்க தேவையை சந்திச்சாங்க, உதவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஆண்டவரை பத்தி சொன்னாங்க. அப்போ நம்மளும் இயேசு நிம்மதி தருவார்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க தேவையை சந்திக்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுனா நல்லா இருக்கும்மா.
புரியுது மெல்வின். பசியில இருக்கிறவனுக்கு முதல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்ற.
ஆ,
ஆனா நம்மளால அவங்களுக்கு உதவி பண்ண முடியாது. என்ன பண்ண?
ஹெல்ப் பண்ண யாராவது இருப்பாங்கம்மா. ஆண்டவர் யாரையாவது காமிப்பாரு.
ஜோதி அக்கா, ஜோதி அக்கா.
வாமா சுபி, உட்கார். வா. என்ன விஷயமா? ஏதாவது அவசரமா?
இல்லக்கா, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயமா?
அக்கா, இந்த நாலாங்கேட்டு பக்கத்துல லக்ஷ்மி இருக்காங்கல்ல, என்னக்கா அவங்க பேரை சொன்ன உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை சுபி அக்கா, லட்சுமி அக்கா தன்னோட பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்க. அதை தானே சொல்ல வந்தீங்க?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நாங்க ரெண்டு பேரும் அதை குறிச்சுதாம்மா பேசிக்கிட்டு இருக்கோம்.
அக்கா, இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
கட்டாயம் பண்ணணும்மா. நீ எதுவும் ஹெல்ப் பண்ண போறியா சுபி? உன்கிட்ட ஆண்டவர் ஏதாவது அதை பத்தி பேசினாரா?
இல்லக்கா, அப்படி எதுவும் சொல்லலையே. என்னக்கா மறுபடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறீங்க?
இல்லை, அம்மா கிட்ட நான் சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாரையாவது ஆண்டவர் காமிப்பார்னு. அந்த நேரம் நீங்க வந்தீங்களா? அப்ப நீங்க தான் ஹெல்ப் பண்ண போறீங்கன்னு நினைச்சிட்டோம். இப்போ நீங்களும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? அதான்.
நீ ஒன்னும் யோசிக்க வேண்டாமா. அவங்களுக்கு உதவி பண்ண வேற யாரையாவது ஆண்டவர் அனுப்புவாரு. என்ன சுபி இன்னும் யோசிக்கிற?
ஒன்னும் இல்லக்கா.
மா, நீங்க சொன்ன மாதிரி அந்த மிஸ் ஸ்கூலுக்கு வந்து பேசிட்டாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்மா,
ஸ்கூல்ல என்னம்மா சொன்னாங்க?
இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க.
அப்படியா? இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதி வந்திருக்கு.
ஃபீஸ் கட்ட பணம் கிடைச்சிட்டா முழு நிம்மதியும் வந்துடும்ல.
வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல. நிம்மதியே இல்லாத வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல.
லக்ஷ்மி, நீ விரும்புற நிம்மதிய கட்டாயம் ஆண்டவர் தருவாருமா.
நிம்மதி
என்னம்மா யோசிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லம்மா, சீக்கிரத்துல முழு நிம்மதி வரும்ல, அதை யோசிக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துல பணம் ரெடி பண்ணணும். ஒரு வாரம் டைம் இருக்குன்னு சந்தோஷப்படவா, இல்ல இன்னும் ஒரு வாரம்தான் இருக்குன்னு கவலைப்படவா? என்ன பண்ண போறேனோ?
என்னம்மா இப்படி ஆயிடுச்சு?
சுபி அக்கா உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. பாவம் லட்சுமி அக்கா என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
இல்ல மெல்வின், கர்த்தர் கட்டாய வழி திறப்பாரு. ஆனா யார் மூலமா தான்னு தெரியல.